வணக்கம். நம்ம இந்த பதிவுல பிருகுநந்தி நாடி சம்பந்தப்பட்ட சில ஜோதிட கருத்துக்களை பார்க்கலாம். பிருகுநந்தி நாடியில நம்ம பலன் சொல்றதற்கு கிரகத்தோட வரிசை மிக மிக முக்கியம். ஒரு கிரகத்தோட வலிமை அதனுடைய நட்பு கிரகங்களால நிர்ணயம் செய்யப்படுது. ஒரு கிரகம் தன்னோட வலிமையை இழப்பதற்கு அதனுடைய பகை கிரகங்கள் காரணமா அமையுது. நாடி முறையில பலன் சொல்றதுக்கு இந்த நட்பு பகை கிரகங்கள் மட்டும் இல்லாம கிரக பரிவர்த்தனைகள், அப்புறம் கிரகங்களோட வக்ர நிலை, அஸ்தமனமாகிற நிலை, இதையெல்லாமும் நம்ம கவனிக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பலன் சொல்றதுக்கு கிரகங்களோட வரிசை, அதாவது டிகிரி முறையில அதோட வரிசைப்படுத்துறதும் அவசியம். டிகிரியும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். ஒரு உச்ச கிரகத்திற்கு 2 12 5 7 9, அதாவது 2 12 5 7 9ல பகை கிரகம் இருந்ததுன்னா அந்த உச்சம் பெற்ற கிரகம் தன்னோட பலத்தை இழந்துடும். உச்ச கிரகமா இருந்தாலுமே அதற்கு பகை கிரகங்களோட தொடர்பு இருக்கும்போது அந்த உச்ச பலத்தை இழந்துடுது. உச்சம் அடைந்த கிரகத்தை விட உச்சத்தை நோக்கி செல்லும் கிரகமே மிக பலமானது. அதே மாதிரி ஒரு நீசம் பெற்ற கிரகத்திற்கு 2 12 5 7 9ல நட்பு கிரகம் இருந்தா அந்த கிரகம் பலம் பெறும். எப்படி ஒரு உச்ச கிரகத்திற்கு 2 12 5 7 9ல பகை கிரகம் இருக்கும்போது அது உச்சம் பெற்ற வலிமையை இழக்குதோ, அதே மாதிரி ஒரு நீசம் பெற்ற கிரகத்திற்கு 2 12 5 7 9ல நட்பு கிரகம் இருக்கும்போது அது பலம் பெறுது. அதே மாதிரிதான் இந்த உச்சம் அடைந்த கிரகம் மாதிரிதான் நீசத்துல உள்ள கிரகத்தை விட நீசத்தை நோக்கி செல்லும் கிரகம் மிக பலவீனமானதா இருக்கும். பிருகுநந்தி நாடியில ஒரு பாவகத்தின் சிறப்பிற்கும் வெற்றிக்கும் அதோட செயல்பாட்டிற்கும் அந்த கிரகத்திற்கு 11ல உள்ள கிரகமே அதனுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடியதா அமையும். ஒரு காரக கிரகத்திற்கு 2 12ல பகை கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகம் தன்னுடைய காரக பலன்களை இழந்துடும். ஏன்னா ரெண்டு பகைவர்களுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்கும்போது அது வலு இழந்துடுது. அப்போ அதோட காரக பலங்களும் வலு இழந்து போயிடுது. ஒருவருடைய ஆறாவது நட்சத்திரம் அவரோட கர்மாவை தாங்கி செல்லக்கூடிய நட்சத்திரம். அந்த ஆறாவது நட்சத்திர நாள்ல செய்யப்படும் எந்த ஒரு விஷயமும் வெற்றியை ஏற்படுத்தக்கூடியதா அமையும்.
குரு வக்ரமான ஒரு ஜாதகருக்கு அவரோட 12வது அல்லது 24வது வயதுல ஊர் மாற்றம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. குரு வக்ரமடைந்த ஜாதகர் தன்னோட சொந்த ஊர்ல புகழ் பெற முடியாது. இந்த நாடியில டெபாசிட்டர் தியரிங்கிறது மிகவும் முக்கியமான ஒண்ணு. அதாவது அந்த கிரகம் எந்த வீட்டுல அமர்ந்திருக்கோ அந்த வீட்டு அதிபதி தான் டெபாசிட்டர். அவர் பலம் பெறணும். வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும். வீடு கொடுத்த கிரகம் பலம் இழந்தா அந்த வீட்டினுடைய கிரகமும் அதில் நின்ற கிரகமும் ரெண்டு பேருமே பலம் இழந்து போயிடுவாங்க. ராகு கேதுவோட மைய புள்ளியில எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தோட காரகத்துவம் பாதிக்கப்படும். நாடியில பலன் சொல்றதுக்கு 2, 12, 7ஆம் வீடுகள் மிக முக்கியம். அதுல உள்ள கிரகங்களை நம்ம நல்லா கவனிச்சு பலன் சொல்லணும். குருவுக்கு திரிகோணத்துல கேதுவும் சூரியனும் இருந்தா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த குரு சுக்கிரன் இணைவுங்கிறது ஆயுள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு ஜாதகத்துக்கும் ராகுவுக்கு அடுத்து உள்ள கிரகம் எந்த சுவையுடையதோ அந்த சுவையுடைய உணவை ஜாதகர் விரும்பி சாப்பிடுவாரு. லக்னத்துல ராகு சந்திரன் இந்த இணைவு ஒரு தவறான இணைவு. ஏன்னா இது ஒரு ஏமாற்ற குணம் கொடுக்கக்கூடிய ஒரு இணைவா இருக்கும். பிருகுநந்தி நாடியில மூத்த சகோதரன் சனி, இரண்டாவது சகோதரன் செவ்வாய், மூன்றாவது சகோதரன் புதன். அதே போல மூத்த சகோதரி சந்திரன், இரண்டாவது சகோதரி புதன், மூன்றாவது சகோதரி கேது. இப்ப நம்ம இரண்டாவது சகோதரன் அல்லது மூன்றாவது சகோதரி இவங்களை பத்தி பார்க்கணும் அப்படின்னா இப்ப நம்ம குறிப்பிட்ட கிரகங்களை வச்சு அவங்களுக்கான பலன்களை நம்ம எடுக்கணும். செவ்வாயை குரு தொட்டா வம்பு வழக்குகள் ஏற்படக்கூடிய அமைப்பாகும். கர்ம வினையை பதிவு செய்வது ராகு, கர்ம வினையை வெளியிடுவது கேது. இந்த ராகுவிற்கு 12ஆம் வீடு தாத்தாவோட சொத்து. ராகு பூர்வீகத்தை குறிக்கும். ராகு இருந்த வீட்டிற்கு அதிபதி கெடாம இருக்கணும். எந்த ஒரு காரக கிரகத்திற்கும் 11ல நட்பு கிரகம் இருக்குமானா அந்த காரக கிரகம் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்போட இருக்கும். இந்த இரட்டை குழந்தைகள்னு எடுத்துட்டா இந்த இரட்டை குழந்தைகள்ல ஆண் ஜாதகத்திற்கு இரட்டை குழந்தைகள் ஆண் குழந்தைகளா இருந்தா முதல் குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கறதுக்கு குருவை எடுத்துக்கணும், இரண்டாவது குழந்தைக்கு செவ்வாய் எடுத்துக்கணும். இந்த இரட்டை குழந்தைகள் ரெண்டும் பெண் குழந்தைகளா இருந்தா முதல் குழந்தைக்கு சுக்கிரனை வச்சுக்கணும், இரண்டாவது குழந்தைக்கு புதனை எடுத்து வச்சு பலன் சொல்லணும். அதே இந்த இரட்டை குழந்தைகள் வந்து ஒரு குழந்தை ஆணாவும் ஒரு குழந்தை பெண் அப்படின்னா ஆண் குழந்தைக்கு குருவை வைத்தோம் பெண் குழந்தைக்கு சுக்கிரனை வைத்தோம் பலன் சொல்லணும். மேஷத்துல ஒரு டிகிரியில உள்ள கிரகம் வந்து பாதிப்படையும். ஒளி உமிழும் கிரகமான சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகம் வந்து பலம் பெற்று இருக்கும். நவாம்சத்துல எந்த ராசியில எந்த கிரகம் உள்ளதோ அந்த ராசியில கோச்சாரத்துல சனி சஞ்சாரம் செய்யும் போது அந்த கிரகத்தினுடைய உயிர் காரகத்துவம் பாதிக்கப்படும். சனி வீட்டுல புதன், புதன் வீட்டில் சனி, இது வந்து ஒரு தத்துபுத்திர யோகம், அதற்கான அமைப்பு. புதனும் சனியும் தத்து. இவங்க இந்த அமைப்பு இருக்கவங்க புதன் பிறந்த இடத்துல வளராம வேற இடத்துல வளரக்கூடிய அமைப்பாகும். இந்த 3, 5, 7, 9 இந்த இடங்கள்ல சனி இருந்தா சனி வலுத்த ஜாதகம். சூரியன் இருக்கும் இடத்திற்கு கோச்சார ராகு வந்தாலும் ராகு இருக்கிற இடத்திற்கு கோச்சார சூரியன் வந்தாலும் பாட்டனுடைய சொத்து வரும். இங்க வந்து பாட்டனாருங்கிறது வந்து ராகு, சூரியன்கிறது பூர்வீகம். ராகுவும் கேதுவும் மூன்றாவது சுற்றுல நன்மையை தான் செய்வாங்க. குருவுக்கு 12ஆம் இடம் வந்து போன ஜென்மத்தை குறிக்கும். குருவுக்கு 12ஆம் இடம் மூத்த சகோதரம், 2ஆம் இடம் இளைய சகோதரம். சுக்கிரனுக்கு 12ஆம் வீடு தனக்கு முன் பிறந்த சகோதரி, 2ஆம் வீடு தனக்கு பின் பிறந்த சகோதரி. நாடியில நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சகோதரி முதல் சகோதரி சந்திரன், இரண்டாவது சகோதரி சுக்கிரன், மூன்றாவது சகோதரி புதன். இந்த ராகுவினுடைய கோச்சாரம் வந்து உயிருள்ள காரகத்துவங்களை அளிக்கும். கேதுவோட கோச்சாரம் உயிருள்ள காரகத்துவங்களை பிரிக்கக்கூடியதா இருக்கும். பிறந்த ஜாதகத்துல உள்ள குருவை கோச்சார சனி, அதாவது ஜனன ஜாதகத்துல ஜனன ஜாதக குருவை கோச்சார சனி கடக்கும் போது ஜனன ஜாதகத்துல உள்ள சனிய கோச்சார குரு கடக்கும் போதும் கர்மம் நடக்கும். குரு புதன் மிக நெருக்கமா இருந்தா தாய்மாமன் கஷ்டப்படுவாரு. சூரியனுக்கு 2ல சுக்கிரன் இருந்தா பூர்வீகம் இருக்கும். ராகுவுக்கு 12ல சுக்கிரன் சனி இருந்தா தாத்தாவோட சொத்து கிடைக்கும். குருவுக்கு 12ல சுக்கிரன் சனி இருந்தா ஜாதகருக்கு சொத்து இருக்கும். குருவுக்கு 2ல சுக்கிரன் சனி இருந்தா ஜாதகருக்கு தன்னாலும் மனைவி மூலமாவும் சொத்து வரக்கூடிய அமைப்பு. குருவுக்கு 2ல சுக்கிரன் சனி இருந்து ஜாதகருக்கு திருமணத்திற்கு பின்னாடி பொருளாதாரம், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய்க்கு 2, 11ல சுக்கிரன் சனி இருந்தா வசதியான கணவர் கிடைப்பாங்க. பெண்கள் ஜாதகத்துல சுக்கிரனுக்கு அடுத்து அல்லது 2ல சூரியன் ராகு செவ்வாய் இருந்தா பெண்ணினுடைய தந்தை நிலம், அரசியல் செல்வாக்கு இதெல்லாம் அவருக்கு இருக்கக்கூடியதா இருக்கும். செவ்வாய் கேது, செவ்வாய் புதன் கேது, புதன் கேது இந்த இணைவு, அதாவது செவ்வாய் கேது ஒரு இணைவு, செவ்வாய் புதன் கேது இது அடுத்த இணைவு, புதன் கேது இந்த இணைவு இருக்கிறவங்களுக்கு இந்த இணைவு உள்ள இடத்திற்கு குரு வரும்போது நிலத்தகராறு, கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ராகுவுக்கு திரிகோணத்துல கேது வரும்போது வழக்கு தீர்க்கப்படும். ராகு கேது அச்சுல தனித்து நின்ற கிரகம் தன்னுடைய பலத்தை இழக்கும். இந்த 12ஆம் இடம்ங்கிறது நமக்கு வந்த சொத்து, 2ஆம் இடம்ங்கிறது நாம் விட்டு செல்லக்கூடிய சொத்து. இந்த ராகு கேதுவோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் அடைந்த கிரகமா தான் பார்க்கணும் நம்ம. சுக்கிரனுக்கு 11ஆம் இடத்த அதிபதியும் குருவுக்கு 2ஆம் இடத்தின் அதிபதியும் நட்பு பெற்றிருந்தா அது மிக நல்லது. நாடியில சுக்கிரன் நோயை குறிக்கக்கூடியவர். ராகு குருவை கடக்கும் போது உடல் நலக்குறைவு ஏற்படும். குரு கேதுவை கடக்கும் போது ஞானம் ஏற்படும். ராகு இருக்கும் இடத்திற்கு செவ்வாய் வந்தாலும் சனி இருக்கும் இடத்திற்கு செவ்வாய் வந்தாலும் விபத்து அல்லது உடல் நலக்குறைவு ஏற்படும். குருவுக்கு 3ஆம் இடம்ங்கிறது வலது கை, 11ஆம் இடம்ங்கிறது இடது கை. குரு சனி இணைவும் சூரியன் சந்திரன் இணைவும் எந்த பாவகத்துல இருந்தாலும் மேஷம் பாதிக்கும். சூரியன் சுக்கிரன் புதன் இந்த இணைவு இருந்தா ஜாதகரோட தந்தையினுடைய கையெழுத்து அழகா இருக்கும். அவர் ஒரு ஆர்டிஸ்டா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுக்கிரனுக்கு 12ல சூரியன் இருந்தா பணத்தை சேமிக்க முடியாது. சுக்கிரனுக்கு 12ல சனி இருந்தா பணத்தை சேமிக்கக்கூடிய அமைப்பு. குருவும் சனியும் 6, 8 இருந்தா மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய அமைப்பை பாதிக்கும். சனிக்கு குரு சந்திரன் ராகு தொடர்பு ஏற்பட்டா அவர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சனிங்கிறது கர்மா, அதையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகம் ஒரு கிரகம் ராகு, இன்னொன்று கேது.
சனிக்கும் கேதுவுக்கும் திரிகோணத்துல குரு இருந்தா அது கர்ம யோகம். புனித பயணங்கள், ஆன்மீக ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு. செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் திரிகோணத்துல குரு இருந்தா will power இருக்கும், நினைத்து கொண்டு நினைத்ததை திட்டம் போட்டு கரெக்டா நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு. கேதுவுக்கும் சந்திரனுக்கும் திரிகோணத்துல குரு இருந்தா பக்தி யோகம். கேதுவுக்கும் புதனுக்கும் திரிகோணத்துல சனி இருந்தா அது ஞான யோகம். ராகுவுடன் சந்திரன் இருந்தா மனம் உறுதியான நிலையில இருக்காது. கேதுவோட சந்திரன் இருந்தா மனம் வளைந்து கொடுக்காத தன்மையை கொடுக்கும். கேதுவுக்கு திரிகோணத்துல சுக்கிரன் இருந்தா கட்டண வீட்டை வாங்கக்கூடாது. புதனுக்கு திரிகோணத்துல குரு அல்லது சுக்கிரன் இருக்கும்போது ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுவது நல்லது. கேதுவுடன் இணைந்த கிரகம் தனது ஆற்றலை கட்டுப்படுத்தும். ராகுவுடன் இணைந்த கிரகம் தனது செயலை அதிகப்படுத்தும். இப்போ நம்ம இந்த பதிவுல சில ஜோதிட கருத்துக்கள் பார்த்தோம். பிருகுநந்தி நாடியில சில சம்பந்தப்பட்ட சில ஜோதிட கருத்துக்களை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனே தெரிய வரும். பிருகுநந்தி நாடி சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் தேவைப்படுறவங்க இங்க கொடுக்கப்பட்டுள்ள எண்கள்ல தொடர்பு கொண்டா உங்களுக்கு புத்தகங்களோட விவரம் அனுப்பி வைக்கப்படும். தேவைப்படுறவங்க புத்தகங்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.